Seriously kani, நீங்க நல்லவங்க தான் நாங்க ஒத்துக்கிறோம், நீங்க அன்னை தெரசா தான் நாங்க ஒத்துக்கிறோம், அதுக்குன்னு இப்படி நடிப்பை போடாதீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அதாவது இந்த விஷப்பூச்சிங்களா இருக்க சாண்ட்ரா, விஜய் பார்வதி இதுங்களை கூட நம்ம நம்பிடலாம் போல, இந்த கனி மாதிரி ஆளுங்களை நம்பவே கூடாதுங்க. என்ன பர்ஃபார்மன்ஸ்ன்றீங்க? ஆக்சுவலாக ஹாட் ஸ்டார் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, செகண்ட் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோல வந்து பார்த்தீங்கன்னா கனி ஒரு பக்கம் வந்து சபரிக்கிட்ட எல்லாத்தையும் கொட்டுறாங்க. அதாவது உங்களை வெறுப்பேற்றுறது எங்க ஐடியா இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் உங்களை வெறுப்பேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் டாஸ்க்லன்னு செய்யும் போது நான் கொடுத்து தான் ஆகணும், அதை கொடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி கனி ஒரு பக்கம் பேச, இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா திவ்யா அப்புறம் இவங்க வியானா அவங்க ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கனியோட ஆட்டம் என்ன அப்படின்றது கிளியரா அப்பட்டமா தெரியுது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு நல்ல பேர் எடுக்கணும்னு நினைச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, இந்த பக்கம் இருக்கிறது வந்து இந்த டீம் எல்லோ டீம் இருக்குல்ல, எல்லோ டீமை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு நெகட்டிவ் கேம் ஆடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த நெகட்டிவ் கேம் ஆடணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணதுக்கு அப்புறமா அதுல நிறைய குழப்பங்கள் வந்தது. அதுல வந்து கனி வந்து மைலேஜ் எடுக்கணும்னு நினைச்சாங்க. அது எல்லாமே ஓகே ஃபேர். ஆனா இப்போ ஒரு விஷயம் பண்றாங்கல்ல, அது ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. அப்பட்டமா நடிக்கிறது கிளியரா தெரிஞ்சு போச்சு. கனி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலா என்ன விஷயம் நடக்குது, இது நிறைய கன்ஃபியூஷன்ஸா இருக்கும். சாப்பாடு என்னது கொடுக்கணுன்றானுங்க, கொடுக்கூடாதுன்றானுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனி வந்து நானும் கொடுக்கணும்னு தானே சொல்றேன் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேசுறாங்க. இதை வியூவர்ஸா பார்க்கும்போது என்னடா நடக்குது இங்க, ஒரே கன்ஃபியூஷன்ஸா இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த வீடியோல அதை டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்பதான் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். எனவே ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, இந்த கனி வந்து என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வந்து இந்த சிக்கனை வந்து சிக்கன் வந்துதுங்க. ஆக்சுவலா அந்த சிக்கனை வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல திவ்யா என்ன சொல்றாங்க, அது வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கு டாஸ்க்குக்காக வந்தது. ஸோ இந்த டாஸ்க்குக்காக வந்த இது நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கனி சொல்றாங்க. ஆக்சுவலாக இவங்க என்னன்னா நேற்று அந்த பாயிண்ட் கொடுக்காததுக்காக ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணுன்றது எல்லோ டீம் முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்க, ரவா கஞ்சி மட்டும் தான் கொடுக்கணுன்ற மாதிரி முடிவு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கனி காலையில் ஒரு விஷயம் பண்ணாங்கல்ல, எல்லாரும் முன்னாடி வந்து நான் அதெல்லாம் எல்லாத்தையும் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அப்புறம் பேச்சுவார்த்தை பண்ணி ஓகே அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு யாருமே முடிவு பண்ணல, ரவா கஞ்சி தான் கொடுக்கணுன்ற மாதிரி முடிவு பண்ணியிருந்தோம். சரி ஓகே இப்போ நீங்க சொல்ற மாதிரினா அப்போ கொடுக்கலாம், கனிக்கு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்துட்டாங்க, ஓகே நம்ம வந்து எல்லாமே கொடுக்கலாம், பட் ஆனால் டிலே பண்ணி தான் கொடுக்கணும், அவங்கள வெறுப்பேற்றி தான் கொடுக்கணும். இதுதான் இவங்களோட ஐடியாவாக இருந்தது. எல்லா டீமோட ஐடியாவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வெறுப்பேற்றணும். அவங்க என்ன பண்றாங்களா, நம்ம ரிவெஞ்ச் எடுப்போம் அப்படின்ற மோட்ல தான் வந்தாங்க. ஆனால் கனி இந்த ப்ரோமோல என்ன சொல்றாங்க, ரிவெஞ்ச் எடுக்கணுன்றது எங்க இல்லை, உங்களை வெறுப்பேற்றணுன்றது இல்லை, ஃபன் பண்ணணும். என்ன கனி ஃபன் பண்றீங்க, என்ன ஃபன் பண்றீங்க? அங்க உங்ககிட்ட எல்லாம் தெளிவாக தானே பேசிட்டு வந்தாங்க வெளியே. அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டிலே பண்ணி கொடுக்கணுன்றதுல ஃபன் எங்க வரும்? அவங்களுக்கு டிலே பண்ணி கொடுக்குறதுனா ஆப்போசிட்ல ஆப்வியஸாக வெறியாக தான் செய்வாங்க. இதுதான் அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜியாக பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பண்ணலாம் தான் இங்கே பிரச்சனை இது பேசி வச்சிருந்தது. ஆனால் கனி என்ன பண்ணுறாங்க, திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து தாயுள்ளம் கொண்டவங்களா மாறுறாங்க. அப்படியே ஒரு பர்ஃபார்மன்ஸை போடுறாங்க. நான் இங்கே ரொம்ப நல்லவன், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கர்கள் கூட்டம், அந்த கூட்டத்தில் வந்து நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி போடுறாங்களே பர்ஃபார்மன்ஸ். எம்மா கனி, ஐயோயோ யாருமா நீங்கள்? தயவு செஞ்சு இந்த ப்ரொமோஷன்ஸுக்கு யாராவது நெக்ஸ்ட் டைம் உள்ளே போனீங்கன்னா சொல்லுங்க, கனி நீங்கள் நல்லவங்க தான் நாங்கள் ஒத்துக்கிறோம், அதுக்கு ரொம்ப நடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி தயவு செஞ்சு சொல்லிடுங்க. ஏன்னா இந்த நல்லவங்க தான் என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க வந்து பிளான் பண்ணாங்களே ரிவெஞ்ச் எடுக்கணும்னு. அப்போ என்னன்னா சால்ட் போடலாம், சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ரவா கஞ்சி கொடுக்கலாம், இது எல்லாமே ஸ்ட்ராட்டஜி போட்டது யாரு, இந்த நல்லவங்க தான். இந்த நல்லவங்க தான் இங்கே பேசுறது. நான் அதனால தான் சொல்லியிருந்தேன், சாண்ட்ரா விஜய் பார்வதி ரெண்டு கேரக்டர் இருக்குல்ல, இந்த ரெண்டு கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இறங்கி யோசிக்கிறாங்க. அது ஒரு மாதிரி நல்லா இல்லை அப்படின்றத நானும் சொல்லியிருந்தேன். அந்த பூண்டு தோலை போடுறது இதெல்லாம் ரொம்ப மோசமான விஷயம் தான். ஆனால் அவங்க ஜென்யூனா ஆமா நான் இப்படி தான்டா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஒத்துக்க, அதை பார்க்கும்போது ஓகேன்னு தோணுது. அதாவது நான் கெட்டவன் தான்டா அப்படின்ற மாதிரி கெட்டது பண்றது பிரச்சனை இல்லை. இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் பண்ணுவேன், ஆனா நான் நல்லவன் அப்படின்ற மாதிரி வேஷம் போடுறாங்களே, அதை அக்செப்டே பண்ண முடியல. ஆல்ரெடி வீட்டுக்குள்ள ஒருத்தன் வந்து சுத்திக்கிட்டு இருக்கான், அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவன் நடிப்பே எங்களால தாங்க முடியல. இதுல வந்து பாத்தீங்கன்னா kani அம்மா என்னம்மா எல்லாருமே அங்கிருந்து ட்ரைனிங் எடுத்துட்டு வரீங்களா, சொல்லி கொடுத்துட்றாப்லையா, இந்த மாதிரி இப்படி தான் பர்ஃபார்ம் பண்ணோம், ஓவர் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும், ஆனால் பிரச்சனை இல்லை, கால நாள் நாள் போக போக அவங்களே நம்பிடுவாங்க நம்ம இப்படி தான் அப்படின்ற மாதிரி. இது வரைக்கும் வீட்டுக்குள்ள கெஸ்ட்டாக நிறைய பேர் வராங்களே, யாருமே சபரியை பார்த்து இவன் வந்து வெளியே இப்படி தான் இருந்தான்னு சொல்லவே இல்லை. எல்லாம் இன்னைக்கு வந்து பூர்ணிமா கூட ஆக்சுவலாக சபரி எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஏன் தெரியாது? ஏன்னா அவன் அப்படிப்பட்டவன் வெளியே இல்லை போல. இங்கே வந்து எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. சபரி வந்து இங்கே கெட்டவன் சொல்ல வரல. அங்கே என்ன விஷயம்னா சபரியோட அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் ஓவர் டூவாக இருக்கு. ரொம்ப ரொம்ப ஆக்சுவலாக எப்படி சொல்றது, ஒரு மாதிரி புத்தருக்கு அசிஸ்டண்டாக இருந்தால் கூட இவ்வளோ இதுவாக இருக்க முடியாது போல, அவ்வளோ இதுவாக இருக்கிறது. ஆனால் பின்னாடி பேசுறது யோசிக்கிறது எல்லாம் நம்மளுக்கு தெரியுதுல. ஆக்சுவலாக ஆடியன்ஸை வெளியில இருந்து பார்க்கும்போது அவரோட தாட் என்ன, என்ன யோசிக்கிறார், ஒருத்தவங்களை பற்றி என்ன நினைக்கிறாரு அப்படின்றது கிளியராக தெரியுது. தெரிஞ்சு ஆனால் அங்கே அவங்க முன்னாடி ஒரு ரியாக்ஷன் போடும்போது அது அப்பட்டமாக வந்து நடிப்புன்றது கிளியராக புரியுது. அதனால தான் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னொன்று இப்போ இந்த kani பண்ணுறாங்களே, இதுவும் அதேதான். kani எதுக்கு இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றோம்னா, அவங்க அந்த இடத்துல டேரக்டா என்ன சொல்லிட்டாங்க, இப்போ கிச்சன்ல இருந்து அவங்க வந்து நான் கிச்சன் டீம் விட்டு வெளியே போறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க. ஸோ அதை தான் அந்த ப்ரோமோலேயே காமிக்கிறாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா கிட்ட வந்து இந்த மாதிரி சிக்கன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல சிக்கனை வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு வச்சுக்கலாம், அவங்க கேட்டா கொடுக்கலாம், மெனுவில் எழுதுனா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திவ்யா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன டிஸ்கஷன் வந்ததுன்னா, அதை வந்து டிலே பண்ணி கொடுக்கணும், அவங்க கேட்டோன்னு கொடுக்கலாம், அது கேட்டதுக்கு சிக்கனை கொடுக்கலாம், ஆனால் வந்து உடனே கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற கான்வர்சேஷன் தான் வியானா எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. பேசும்போதே பார்த்தீங்கன்னா kani வந்து எனக்கு இந்த கிச்சனில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியே ஓடுறாங்க. இதுதான் நடக்குது அப்படின்ற மாதிரி இந்த ப்ரோமோல காமிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல பார்க்கும்போது kani வந்து ரொம்ப அதிகமான பர்ஃபார்மன்ஸை போடுறாங்க. அதாவது நீங்க அப்படிலாம் யோசிக்காம இருந்தா பரவாயில்ல, நீங்க தான் யோசிச்சு இந்த ஐடியாலாம் கொடுத்துட்டு திருப்பி வந்து இப்படி ஒரு வேஷம் போடுறது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதிரி kani வந்து துண்டா மாட்டிக்கினாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ அவங்க பக்கம் சில நியாயங்கள் இருந்தது. அதாவது என்ன நியாயங்கள்னா, இந்த மாதிரி இந்த டீம் ஒரு பிளான் பண்ணுது, அதாவது இந்த மாதிரி சாப்பாடு இந்த மாதிரி கொடுக்க, அதாவது வெறுப்பேற்றணும் அப்படின்ற ஒரு பிளானிங்லாம் இருக்கு. அந்த பிளானிங் எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி இனிஷியலாக அவங்க வந்து சொல்லிட்டு போயிருக்கலாம். இல்லை ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அங்கேயே பேசிட்டு போயிடலாம். இவங்க என்ன பண்றாங்க, எல்லாத்துக்கும் ஓகே ஓகேன்னு தலையாட்டிட்டு வந்துட்டு அவங்க அங்கே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது இவங்க ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவெஞ்ச் மோட்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க எல்லோ டீம். ஸோ அந்த எல்லோ டீம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, நல்லவங்க பர்ஃபார்மன்ஸ் போட்டுறாங்க. ஸோ எல்லோ டீம் வந்து எப்படி சொல்றது, அவங்க தான் துண்டாங்க மாட்டிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ அந்த எப்படி சொல்றது, மஞ்சள் டீம் உள்ள ஒரு கருப்பு ஆடுனா அது kani அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அவங்கள நிறைய பேருக்கு தோணும், என்ன ப்ரோ kani என்ன ப்ரோ எல்லாருக்கும் சாப்பாடு போடலாம் தானே ப்ரோ சொல்றாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, நான் இங்கே வந்து எல்லோ டீம் பண்ணுறது நல்லதுன்னு சொல்ல வரல, அதே மாதிரி சாண்ட்ரா இவங்க பண்ணுறது நல்லதுன்னு சொல்ல வரல. இவங்க வந்து ஒரு பிளான் பண்ணிட்டாங்க, ரிவெஞ்ச் எடுக்கணும்னு ஒரு பிளான். ஏன்னா எனக்கு அவன் பாயிண்ட் தரல, நான் அவ்வளோ வேலை செஞ்சேன், நாள் ஃபுல்லாக சமைச்சு கொட்டணும், எல்லாத்தையும் வலிச்சு நக்கிட்டு கடைசியில் எனக்கு பாயிண்ட் கொடுக்கல, கேட்டால் நீங்கள் ஃபன் பண்ணலன்னு சொல்லிட்டு போயிட்டானுங்க. ஸோ அப்படின்னும் போது இங்கே பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபன்னை பேஸ் பண்ணி மட்டும் இல்லை, வேலை எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ அப்படின்னும் போது ஒரு விஷயத்தை நாங்கள் சூப்பராக பண்ணியிருக்கோம், எல்லாமே அவங்க கேட்டதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு வந்து எதுவுமே நீங்கள் வந்து ஒரு காயின் கொடுக்குறீங்க, அந்த ப்ளூ டீமுக்கு ரெண்டு காயின் கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ எங்களை வந்து எங்களோட ஹார்ட் ஒர்க்கை நீங்கள் மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்குது. அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரிவெஞ்ச் எடுக்கிறது தான் இவங்களோட கேம். அது தப்பு தான் அப்படின்றது எனக்கும் புரியுது. ஆனால் இங்கே விஷயம் என்னன்னா, அது தப்பு தானே, இந்த ரிவெஞ்ச் எடுக்கிறது இந்த கான்செப்ட் வந்து தப்பு தானே. அது வந்து அவங்க ஒரு முடிவு எடுக்கும் போதே அதை பண்ணிட்டு ஓகே எனக்கு இதில் உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி kani சொல்லிக்கிட்டு விலகிட்டு இருந்தால் பரவாயில்ல. இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஓகே இந்த மாதிரி அவங்களை வெறுப்பேற்றுறேன், சாப்பாடுலாம் கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்கலாம், எதுவுமே வேலைலாம் உடனே உடனே செய்ய வேணாம் அப்படின்ற மாதிரி காலையில் தான் வியானா எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்தாங்க. வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு வேஷம் போடுறீங்கன்னா திடீர்னு உங்களுக்குள்ளே இருக்கிறது பொங்குதுன்னா உங்களுக்கு அப்போ என்ன பிரச்சனை? உங்களுக்கு பிரச்சனை என்ன? நீங்கள் நல்லவங்களா இருக்கணும்னு நினைக்கிறது, நான் காமிச்சிக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதுதாங்க பிரச்சனை, அதுதாங்க இடிக்குது. ஆக்சுவலாக சுற்றி இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நெகட்டிவ் மோடுக்கு போயிட்டாங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. நான் நெகட்டிவாக தான்டா இருக்கேன், எல்லாரும் எதிர்த்துக்கிறாங்க, நெகட்டிவ் தான், ஆமாம் நான் இப்படி தான் வேணும்னே தான் பண்ணுறேன், நான் அடி வாங்குறது கூட ரெடி அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது யார் சாண்ட்ராவும் சரி பார்வதியும் சரி அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா பார்வதியோட மைண்ட் செட்டுக்கு அப்படியே சாண்ட்ரா வந்து ஒத்து ஊத்துறாங்க பயங்கரமாக. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஓகே ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கிட்டாங்க. அப்படி இருக்க மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்க, உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு திருப்பி திருப்பி எனக்கு தெரிஞ்சு kani பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாசிட்டிவாக முடியும் அப்படின்னு நம்ம சத்தியமாக தோணல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் போய் ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. குறிப்பாக அந்த சபரி இந்த அன்பு கேங் டீம் இருக்குல்ல, அந்த டீம்கிட்ட போய் ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் தான் ஆகும். ஏன்னா அவங்களுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்கலான்னு சொல்கிறானுங்களே. ஸோ எதனால் கொடுக்கலான்னு சொல்கிறாங்கன்னா இதனால தான் அவங்க போட்ட பர்ஃபார்மன்ஸுக்கான வெகுமதி தான் அது எல்லாமே. அதாவது கனியக்கா மட்டும்தானே நமக்கு சாப்பாடு கோசம் யோசிச்சது, வேற யாரும் அவனுங்க யாரும் அப்படி யோசிக்கல அப்படின்ற மாதிரி தான். இங்கே சாப்பாடு கொடுக்க வேணாம்னு யாருமே சொல்ல, டிலே பண்ணி கொடுக்கலான்னு தான் சொன்னது. இன்னொன்று வந்து மெனுவில் எழுதுனா கொடுக்கலான்றா சொன்னது சொல்லிட்டு இருந்ததே தவிர கொடுக்க வேணாம்னு யாரும் சொல்ல. ஆனால் kani வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரும் வந்து கேட்கல, நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ஸோ அவனுங்க சாப்பாடு வந்து கேட்டால் அவங்க டிலே பண்ணி கொடுக்க போறாங்க. இங்கே வந்து அவனுங்க கேட்கவே இல்லை, அதுக்குள்ளே இவங்க வந்து கொடுக்கணும் கொடுக்கணும், அதாவது இவங்களாம் வாண்டடாக எடுத்துன்னு போய் சாப்பாடு கொட்டணுமா, கொட்டி அந்த நல்ல பேரை வந்து வாங்கணுமா, அதுதான் கனியோட எண்ணம். kani அப்பட்டமாக மாட்டுறீங்க, ரொம்ப கேவலமாக இருக்குது, அது வந்து சரியில்லை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வில்லனாக இருந்துருங்க, இல்லை நல்லவனாக இருந்துருங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் யோசிச்சுட்டு வில்லத்தனமாக யோசிச்சுட்டு நல்லவன் மாதிரி பார்த்தீங்கன்னா வேஷம் போடுறது சரிப்பட்டு வரல. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு இப்படி டபுளில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிப்பாங்க. கனியோட ஆரம்பத்துலேருந்தே இருக்க பிரச்சனை என்னன்னா அந்த அன்பு அன்பு அன்புன்னு சொல்லிட்டு அதில் ஒரு கன்னிங்னஸாக யோசிக்கிறாங்களே, அதுதான் கனிக்கிட்ட இருக்க பிரச்சனை. இதுக்கு வந்து நீங்கள் அப்படியே யோசிச்சுட்டு போயிடலாம், நான் வந்து கேம் ஸ்ட்ராட்டஜி தான், கேம் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் யோசிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். இந்த ரெண்டு சைடு எடுக்கிறது வந்து கனிக்கு தான் பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.